ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காணொளியின் மூலமாய் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். கண்களை மூடி ஜெபம் செய்வோம். ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவரே, சேரக்கூடாத வெளிச்சத்தில் வாசமாயிருக்கிற எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த அருமையான வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். உடைய வசனத்தை ஆண்டவரே நாங்கள் தியானிக்க போகிறோம். நீர் எங்களோடு கூட இடைப்படுங்க. வசனத்தை கேட்கிறவர்களாய் மாத்திரமல்ல, அதன்படி செய்கிறவர்களாயும் இருக்க கடந்து செல்ல அன்றே எங்கள் கிருபை செய்யுங்க ஆண்டவரே. ஆண்டவரே, இது இந்த வேளையில கூடப்பா நீர் எங்களிடத்தில் என்ன எதிர்பார்க்கிறீரோ அதை ஆண்டவரே நாங்கள் செய்கின்ற ஒரு கிறிஸ்துவ வாழ்க்கையை நாங்கள் வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. சின்ன சாமுவேல் சொன்னது போல, சொல்லும் கர்த்தாவே அடியேன் கேட்கிறேன் என்ற மனநிலைமையோடு, சவுல் உம்மை பார்த்து கேட்ட வண்ணமாய் நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறீர் என்கின்ற மனநிலைமையோட வசனத்தை கேட்கும், இந்த செய்கிறலாயும் இருக்க கிருபை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கு தியானிக்கும்படி தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி அது ரெண்டு கொரிந்தியர் பதினோராவது அதிகாரம், ரெண்டு கொரிந்தியர் பதினோராவது அதிகாரம் நான்காவது வசனம். எப்படியெனில் உங்களிடத்தில் வருகிறவன் நாங்கள் பிரசங்கியாத வேறொரு இயேசுவை பிரசங்கித்ததனால், அல்லது நீங்கள் பெற்றிராத வேறொரு ஆவியையும் நீங்கள் ஏற்றுக்கொள்ளாத வேறொரு சுவிசேஷத்தையும் பெற்றீர்களானால் நன்றாய் சகித்திருப்பீர்களே. எப்படியெனில் உங்களிடத்தில் வருகிறவன் நாங்கள் பிரசங்கியாத வேறொரு இயேசுவை பிரசங்கித்தானானால், அல்லது நீங்கள் பெற்றிராத வேறொரு ஆவியையும் நீங்கள் ஏற்றுக்கொள்ளாத வேறொரு சுவிசேஷத்தையும் பெற்றீர்களானால் நன்றாய் சகித்திருப்பீர்களோ. மகா பிரதான அப்போஸ்தலரிலும் நான் ஒன்றிலும் குறைவுள்ளவன் அல்ல என்று எண்ணுகிறேன். நான் பேச்சில் கல்லாதவனாயிருந்தாலும் அறிவிலே கல்லாதவன் அல்ல. எந்த விஷயத்திலும் எல்லா எல்லோருக்கும் முன்பாகவும் உங்களுக்குள்ளே நாங்கள் வெளி வெளிப்பட்டு இருக்கிறோமே. இந்த இடத்துல நாம் பார்க்கும்போது பவுல் என்ன சொல்கிறார்? கொரிந்து சபைக்கு எழுதுகிறார். இந்த கொரிந்து திருச்சபை பவுலினால சுவிசேஷத்தை பிரசங்கிக்கப்பட்டு ஸ்தாபிக்கப்பட்ட ஒரு திருச்சபையா இருக்கிறது. கொரிந்தியர் புஸ்தகத்தை பார்த்தோம் என்றால் ஒன்று கொரிந்தியர், ரெண்டு கொரிந்தியர் என்று சொல்லி ரெண்டு ரெண்டு நிருபங்களை என்ன பண்ணுகிறார் பவுல் எழுதுகிற எழுதுகிறதை நாம் பார்க்க முடியும். இதில் அநேக காரியங்களை என்ன பண்ணுகிறார் பவுல் அந்த திருச்சபைக்கு ஆலோசனையாய் சொல்லுகிறார். ராபோஜனத்தை நாம் எப்படி கையாள வேண்டும், அது மாத்திரமல்ல நாம் எப்படி ஆண்டவருக்கு உண்மையாய் நாம் எப்படி இருப்பது, மற்றும்படியும் அல்ல நம் ஆண்டவரோடு நம்மளுடைய ரெக்கன்சிலேஷன், நம்ம ஒப்புரவாகுதல் எப்படி இருக்க வேண்டும், அதே போல மற்ற கூட இருக்கிற சகோதரர்களோடு கூட நம்ம ஒப்புரவ ஒப்புரவாகுதல் எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லி நிறைய காரியங்களை சொல்லுகிறார். அப்ப இந்த கொரிந்து திருச்சபைக்கு அவர் அவர் ஒரு அறிவுரையாய் இந்த நிருபத்தை என்ன பண்ணுகிறார், எழுதுகிறவராய் இருக்கிறார். ஆனால் இந்த இடத்துல நாம் பார்க்கும்போது ஒரு காரியத்தை சொல்கிறார். நாங்கள் பிரசங்கியாத வேறொரு இயேசுவை என்ன பண்றாங்க அவர்கள் பிரசங்கிக்கிறார்களே என்று சொல்லி சொல்கிற காரியத்தை நாம் பார்க்கிறோம். அப்போது வேற ஒரு இயேசு அல்லது வேறு ஒரு சுவிசேஷம் அல்லது வேற ஒரு ஆவியை நீங்கள் பெற்றவர்களாய் இருக்கிறீர்களோ அப்படின்னு சொல்லி சொல்கிற காரியத்தை நாம் பார்க்கிறோம். அப்போ பவுல் இந்த இடத்துல சொல்லுகிற காரியம் என்ன?
நாங்கள் பிரசங்கியாத வேறு ஒரு இயேசுவை என்ன பண்ணுகிறார்கள், பிரசங்கிக்கிறதை நீங்கள் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அப்போது வேற ஒரு இயேசு யார், ஆன் பவுல் பிரசங்கித்த இயேசு யார் என்பது மிகவும் முக்கியமான காரியமாக இருக்கிறது. நம் வேதத்தில் முழுசும் பார்த்தோம் என்றால் இந்த இயேசு கிறிஸ்துவின் சீஷர்களும் சரி பவுலும் சரி பிரசங்கித்த இயேசு கிறிஸ்து யார்? அவர் அவர் என்ன பண்ணுகிறார்? மனிதனா இந்த பூமிக்கு வந்து அவர் என்ன செய்யப்படுகிறார்? இந்த பூமியில வாழ்ந்து மனிதர்களுடைய பாவங்களுக்காக, மனுகுலத்தின் பாவத்திற்காக சிலுவையில் அறையப்பட்டு அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் என்ன பண்ணப்படுகிறார்? உயிரோடு எழுந்தவராய் இருக்கிறார். இந்த இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்டவராய் இருக்கிறார் என்பதை நாம் வேதத்தில் பார்க்க முடியும். பேதுரு எழுந்து பிரசங்கிக்கும் போது சொல்லுகிற காரியம் என்ன? நீங்களே அவரை சிலுவையில அறைந்தீர்கள் என்று சொல்லி சொல்லுகிற காரியத்தை பார்க்கிறோம். பவுலும் என்ன பண்ணுகிறார்? அவரும் அதே தான் பிரசங்கிக்கிறவராய் இருக்கிறார். சிலுவையில மரித்த இயேசு கிறிஸ்துவை நான் என்ன பண்ணுகிறார்? அங்கு பிரசங்கிக்கிற ஒரு காரியத்தை நாம் பார்க்க முடியும். அப்பொழுது வேற ஒரு இயேசு இன்றைக்கு கூட நாம் பார்க்கும்போது இயேசுக்கு வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற இயேசுவை பிரசங்கிப்பதை நாம் மிகவும் குறைவாக தான் என்ன பண்ண முடிகிறது, காண முடிகிறது. வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற இயேசு கிறிஸ்து யார் என்று சொல்லி பார்த்தோம் என்றால், வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற இயேசு கிறிஸ்து என்ன சொல்லுகிறார்? மத்தேயு ஐந்தாவது அதிகாரத்தில் நாம் பார்க்கும்போது மலை பிரசங்கத்தில் சொல்லு சொல்லுகிற காரியத்தை நாம் எல்லாமே நாம் பார்க்க முடியுமா? சொல்லுகிற சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள் என்று சொல்லி சொல்லுகிற காரியத்தை பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, ஒரு மனிதன் ஆண்டவரிடத்தில் வந்து கேட்கிறான், ஆண்டவரே, நான் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்பதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி கேட்கும்போது அவர் சொல்லுகிற ஒரு காரியம் என்ன? உனக்கு உண்டா, நீ என்ன பண்ணு, இந்த கற்பனைகளை நீ போய் கை கொள்ளு அப்படின்னு சொல்லி சொல்லுகிறார். அவன் என்ன சொல்றான்? சிறு வயது முதல் இதை எல்லாவற்றையும் நான் கை கொள்கிறேன்னு சொல்லும் போது அவர் ஆண்டவர் சொல்லுகிறார், உனக்கு உண்டான எல்லாவற்றையும் விற்று நீ என்ன பண்ணு, ஏழைகளுக்கு கொடு என்று சொல்லி சொல்லுகிற காரியத்தை நாம் பார்க்கிறோம். அப்போது வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற இயேசு கிறிஸ்து யார்? வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற இயேசு கிறிஸ்து பாவ மன்னிப்பின் நிச்சயத்திற்காக இந்த பூமியில இந்த உலகத்திற்கு வந்து உங்களுக்காகவும் எனக்காகவும் சிலுவையில் அவர் அடிக்கப்பட்டார். நம்முடைய நம்முடைய பாவங்கள் எப்பேற்பட்ட பாவங்களாக இருந்தாலும் என்ன பண்ணுகிறார்? நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறவராய் இருக்கிறதை நாம் பார்க்க முடியும். ஆனால் இன்றைக்கு பிரசங்கிக்கப்படுகிற இயேசு கிறிஸ்து என்ன? இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவினிடத்தில் வந்தீர்கள் என்றால் உங்களுக்கு இது கிடைக்கும், உங்களுக்கு அற்புதம் நடக்கும், உங்களுக்கு அடையாளம் நடக்கும், உங்களுக்கு உங்களுக்கு நீங்க என்ன பண்ணலாம், வீடு வாங்கலாம், நீங்க வந்து உங்களுக்கு பல காரியங்கள் உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லி அற்புதங்களை முன்னிறுத்தி என்ன பண்ணப்படுகிறது, பிரசங்கிக்கிற இயேசு கிறிஸ்துவாய் இருக்கிறதை நாம் பார்க்கப்படுகிறோம். அது வேதத்தில் சொல்லப்பட்ட இயேசு கிறிஸ்து அல்ல. வேதத்தில் சொல்லப்பட்ட இயேசு இயேசு கிறிஸ்து அற்புதம் செய்தார், இல்லை என்று சொல்லவில்லை. இயேசு கிறிஸ்து அற்புதம் செய்தார், இல்லை என்று சொல்லவில்லை. அவர் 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 உயி- மரித்தவனை உயிரோடு எழுப்பினார், உண்மைதான். ஆனால் அவருடைய மிகவும் முக்கியமான நோக்கம் என்ன? மனிதன் பாவத்திலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்பதுதான் இயேசு கிறிஸ்துவினுடைய முக்கியமான நோக்கமாக இருக்கிறது. அவர் இந்த பூமியில வரும்போது யோவான் ஸ்நானகன் அவரை பார்த்து சொன்ன காரியம் என்ன? இதோ உலகத்தின் பாவங்களை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி இவரே என்று சொல்லி சொல்லுகிற காரியத்தை நாம் பார்க்கிறோம். அவர் பிசாசுகளை துரத்தினார், உண்மைதான். அதே நேரத்தில் க க குருடர்களை என்ன செய்தார்? அவருடைய பார்வையடை செய்தார், உண்மைதான். அநேக அற்புதங்களை செய்தார். காற்றை அதட்டினார், கடலை என்ன பண்ணார்? அமர்த்தினார், உண்மைதான். ஆனால் இது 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 அவருடைய முக்கியமான நோக்கம் அல்ல. அவர் இந்த பூமிக்கு வந்ததுடைய மிக முக்கியமான நோக்கம் இதுவல்ல. அவர் பூமிக்கு இந்த பூமியில வந்து அவர் வாழ்ந்ததுக்கு மிக முக்கியமான ஒரு நோக்கம் என்ன? அவன் ஜீவகாலமெல்லாம் மரண பயத்தில் இருக்கிற மனிதனை மரண பயத்திலிருந்து விடுவித்து அவன் பாவத்திலிருந்து அவனை விடுவிக்கும்படி தான் என்ன பண்ணார்? இந்த பூமியில இயேசு கிறிஸ்து வந்தவராக இருக்கிறார். அந்த இயேசு கிறிஸ்துவை நீங்கள் என்ன செய்து விட்டீர்கள்? மறந்து விட்டீர்கள் என்று சொல்லி பவுல் சொல்கிற காரியத்தை பார்க்கிறோம். சுவிசேஷத்தை வேறொரு சுவிசேஷத்தை இன்னைக்கு பிரசங்கிக்கிற காரியத்தை நாம் பார்க்க முடியும். வேறொரு சுவிசேஷத்தை நாம் பிரசங்க, பாவமன்னிப்பின் நிச்சயத்தை குறித்து பிரசங்கம் அல்ல, பாவமன்னிப்பின் மன்னிப்பை குறித்த பிரசங்கம் அல்ல. இன்னைக்கு பிரசங்கிக்கப்படுகிற பிரசங்கம் எல்லாம் எப்படி இருக்கிறது? ஆசீர்வாதத்தை ஆசீர்வாதத்தை முன்னிறுத்தியே இருக்கிற காரியத்தை நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் மனிதனை ஆசீர்வதிக்கிறாரா? உண்மைதான் ஆசீர்வதிக்கிறார். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள், பின்பு இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். அப்போ அவருடைய மிக முக்கியமான ஒரு நோக்கம் என்ன? நீங்கள் பாவத்திலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்பதே இயேசு கிறிஸ்துவினுடைய மிக முக்கியமான ஒரு நோக்கமாய் இருக்கிறது. பாவம் செய்கிற ஆத்துமா சாகவே சாகும் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. அப்போ இந்த இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்த மிக முக்கியமான காரியம் என்ன? பாவத்திலிருந்து மனிதனை விடுதலை செய்ய. ஒரு மனிதன் எப்பொழுது பாவத்திலிருந்து விடுதலை பெறுகிறானோ அப்பொழுது அவன் என்ன செய்யப்படுகிறான்? தன்னை தன்னை சுற்றிலும் உள்ளவர்களை குறித்து யோசிக்க ஆரம்பிக்கிறான். தன்னை ப பக்கத்தில் இருக்கிறவர்களை குறித்து யோசிக்க ஆரம்பிக்கிறான். தன்னை போல என்ன பண்ணப்படுகிறான்? பிறரை நேசிக்கிறவனாய் இருக்கிற காரியத்தை பார்க்கிறோம். இன்றைக்கு மனிதனுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட கா காரியமா இருக்குது? சுயம் மனிதனை ஆட்கொண்டிருக்கிறது. தனக்கு தேவை, தனக்கு தேவையானவதை செய்வதற்கு நான் எந்த எல்லைக்கும் போவேன் என்று சொல்லி மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். நான் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ என்ன பண்ணு, நீ உன் தேவனிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் முழு பலத்தோடும் நீ அன்பு கூறு அப்படின்னு சொல்லுகிறார். ரெண்டாவது கற்பனை என்ன சொல்லுகிறார்? நீ உன்னை நேசிப்பதை போல நீ பிறனை நேசி என்று சொல்லி சொல்லுகிற காரியத்தை பார்க்கிறோம். அப்போது வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற இயேசு கிறிஸ்து யார்?
மிக முக்கியமான காரியம். வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற இயேசு கிறிஸ்து யார்? அவர் இந்த உலகத்தின் பாவங்களை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டியானவர். மனிதனுடைய பாவங்களை பாவ மனிதன் மனிதன் மனிதனுடைய பாவ பாவ குண குணநலத்திலிருந்து அவன் அந்த பாவத்திலிருந்து விடுதலை செய்ய வந்த ஒரு மீட்பராய் இருக்கிறார். அதுதான் வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிற இயேசு கிறிஸ்து. அது மாத்திரமல்ல, அவர் வந்தார், அவர் வாழ்ந்தார், அவர் மரித்தார், அவர் திரும்பவும் உயிரோடு எழுந்தார், திரும்பவும் வரப்போகிறார் என்பதுதான் வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிற இயேசு கிறிஸ்து. வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற இயேசு கிறிஸ்து என்ன? நீங்கள் உங்களுக்கு எல்லாவற்றையும் சேர்த்து வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்கிறவர் அல்ல. உங்களிடத்தில் இருப்பதை நீங்கள் என்ன பண்ணுங்க, பிறருக்கு கொடுங்கள் என்று சொல்கிறது தான் இயேசு கிறிஸ்து. நீங்கள் உங்களுக்கு சொத்துக்களை வாங்கி சேர்த்து வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து சொல்லல. உங்களிடத்தில் இருக்கிறதை நீங்கள் என்ன பண்ணுங்க, விற்று ஏழைகளுக்கு கொடுங்கள் என்று சொல்லுகிறது தான் உண்மையான இயேசு கிறிஸ்து. உன்னிடத்தில் ரெண்டு காரியங்கள் இருந்தால், உன்னிடத்தில் ரெண்டு ஆடை இருந்தால் அது ஒரு ஆடையை ஏழைகளுக்கு கொடு என்று சொல்லி சொல்லுகிற காரியத்தை தான் இயேசு வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்துவனுடைய மிக முக்கியமான ஒரு காரணம் என்ன? அந்த பூமிக்கு வந்தது மனிதனுடைய பாவத்தில் இருந்து மனிதனை விடுவிக்க இந்த பூமியில இந்த உலகத்திற்கு இயேசு கிறிஸ்து வந்தார். அந்த இயேசுவை பிரசங்கிப்பதை நிறுத்தினால் ஆண்டவர் என்ன சொல்கிறார், பவுல் என்ன சொல்கிறார்? அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலை தான் அங்க சொல்லப்படுகிறது. வேற ஒரு இயேசு கிறிஸ்துவை பிரசங்கிக்கிறார்கள். அங்க என்ன சொல்லப்படுகிறது? வேற ஒரு இயேசு கிறிஸ்துவை நீங்கள் பெற்றுக்கொள்கிறீர்களே, அவர் மரிக்கவில்லை என்று சிலர் சொல்றாங்க, அதை நீங்க ஏற்றுக்கொள்றீங்களே. இல்ல, இயேசு கிறிஸ்து மரித்தார், அவர் அடக்கம் பண்ணப்பட்டார், அவர் மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். அந்த இயேசு கிறிஸ்துவை நாங்கள் பிரசங்கிக்கிறோம். இந்த இதுதான் மனிதனுடைய சுவிசேஷம். This is the gospel. சுவிசேஷம் என்ன? மனிதன் பாவ பழக்க வழக்கங்களிலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்பதே இயேசு கிறிஸ்துவினுடைய நோக்கமாக இருக்கிறது. அவன் தன்னுடைய பாவத்திலிருந்து விடுதலை பெறுவது மாத்திரமல்ல, பிறரையும் என்ன பண்ணுகிறது, தன்னை நேசிப்பதைப் போல நேசிப்பதை தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து விரும்புகிறார். இன்றைக்கு இப்பேற்பட்ட இயேசு கிறிஸ்துவை பிரசங்கிப்பது மிகவும் முக்கியமான ஒரு காரியமா இருக்கிறது. கர்த்தர் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதித்து தருவாராக. கண்களை மூடி ஜெபம் செய்வோம். ஆமென். நேற்றும் இன்றும் மாறாதவரே சுவாமி, நீர் எங்களுக்காக அந்த பூமியில் வந்தீர், எங்களுக்காக சிலுவையில் அடிக்கப்பட்டீர், எங்களுக்காக ரத்தம் சிந்தினீர், எங்களுக்காக நீர் திரும்பவும் வரப்போகிறீர், எங்கள் பாவங்களை மன்னிப்பதற்காக இந்த பூமியில் வந்தீர். அந்த இயேசு கிறிஸ்துவை நாங்கள் பிரசங்கிக்கிறோம் ஆண்டவரே. சுவிசேஷத்தை அறிவிக்காமல் போனால் எனக்கு ஐயோ என்று சொல்லி பவுல் சொன்னது போல இந்த வசனத்தின் மூலமாய் ஆண்டவரே உம்முடைய சுவிசேஷம் உலகமெங்கும் ஆண்டவரே பிரசங்கிக்கப்படும். இதை கேட்கிறவர்கள் ஆண்டவரே மனம் திரும்பி இயேசுவினிடத்தில் வரவும் கிருபை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.